Hello friends, welcome to ULTRA D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், இனி நீங்கள் மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ரீசார்ஜ் பண்ணலைன்னா உங்களுடைய சிம் கார்டு மோத முடங்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது கிட்டத்தட்ட இப்போ எல்லாருக்கிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிம் கார்டு இருக்குது. அதாவது நீங்கள் அந்த ரெண்டு சிம் கார்டும் பயன்படுத்தலை அப்படின்னாலும் நீங்கள் மாதம் மாதம் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ரீசார்ஜ் செய்ய வேண்டிய கட்டாய நிலை இப்போது இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வரும் வகையில் வந்து இந்திய தொலைத்தொடர்பு ஆணையமான ட்ராய் வந்து சில முக்கிய உத்தரவுகள் வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நவீன காலகட்டத்தில் கிட்டத்தட்ட செல்ஃபோன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இன்றியமையாத ஒரு முக்கியமான பொருளாக போயிடுச்சு. அது யாருமே வந்து தவிர்க்க முடியாமல் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலானவங்க வந்து மொபைலில் ரெண்டு சிம் கார்டுங்களை வச்சுருக்கிறாங்க. ஸோ இதற்கிடையே செல்ஃபோன் ரீசார்ஜ் தொடர்பான இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் ட்ராய் வந்து சில முக்கிய வந்து உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ட்ராயினுடைய வழிகாட்டுதலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த காலகட்டத்தில் பொதுவாக பலரும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிம் கார்டுங்களை வந்து வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டிற்கும் மாதம் மாதம் குறைந்தது சில நூறு ரூபாய்களாவது கொடுத்து வந்து ரீசார்ஜ் செய்ய வேண்டிய கட்டாய நிலை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அவங்களுடைய இன்கம் கால் வந்து பிளாக் ஆகிடும், அப்படின்னா சிம் முடக்கம் அப்படின்னு எது வேணாலும் ஆகலாம் அப்படின்ற பயமும் வந்து பொதுமக்களுடைய இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில தான் சிம் கார்டுகளை வந்து நீண்ட காலத்திற்கு ரீசார்ஜ் செய்யாமல் ஆக்டிவாக வைத்திருக்க வழிவகை செய்யும் வகையில் வந்து ட்ராய் வந்து புதிய வழிகாட்டுதலை வந்து அறிவிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ராயினுடைய இந்த புதிய வழிகாட்டுதல்கள் வந்து பயனர்கள் வந்து அடிக்கடி ரீசார்ஜ் செய்வதை தவிர்க்கவும் ஸோ அவங்களுக்கு உண்டான செலவுகள் வந்து குறைக்கவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ட்ராய் வழிகாட்டுதலின் அடிப்படையில் இப்போது பார்த்தீங்கன்னா Jio, Airtel, Vodafone Idea, B S N L உள்ளிட்ட நிறுவனங்கள் வந்து தங்களுடைய ரூல்ஸை வந்து மாற்றி அமைச்சிருக்கத்தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஜியோனுடைய வழிகாட்டுதல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஜியோ சிம் கார்டு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து தொண்ணூறு நாள் ரீசார்ஜ் பண்ணலைனாலும் உங்களுடைய கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டீஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் கூட ஒரு ரீசார்ஜ் செய்து மீண்டும் வந்து நீங்கள் ஆக்டிவேட் செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மூணு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து ரீசார்ஜ் செஞ்சிட்டிங்கனாலே அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு மாதத்துக்கு உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இன்கமிங் கால் என்பது மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கடைசியாக எந்த பிளான் வந்து ரீசார்ஜ் செஞ்சீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து இன்கமிங் கால் வந்து மாறுபடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொண்ணூறு நாட்கள் கடந்தும் வந்து நீங்கள், அதாவது மூணு மாதம் கடந்தும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரீசார்ஜ் செய்யலை அப்படின்னா மட்டும்தான் நிரந்தரமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய சிம் கார்டு வந்து டீஆக்டிவேட் ஆகிட்டு அது வேற ஒரு நபருக்கு வந்து மார்க்கெட்டில் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ அது வந்து ஏர்டெல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏர்டெல்லும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்கள் வந்து வேலிடிட்டி, அதாவது ஆக்டிவாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அதை ரீசார்ஜ் பண்ணனாலும் உங்களுக்கு வந்து கார்டு தொண்ணூறு நாட்கள் வந்து ஆக்டிவாக தான் இருக்கும். ஸோ அப்பயும் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலாம். அதன் பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு மீண்டும் வந்து ஒரு பதினஞ்சு நாள் வந்து அவகாசம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டோட்டலாக நூற்றி அஞ்சு நாள் வந்து ஏர்டெல் வந்து உங்களுக்கு வந்து டைம் கொடுக்குறாங்க. அதுலேயும் நீங்கள் ரீசார்ஜ் செய்யலைன்னா மட்டும்தான் உங்களுடைய நம்பர் வந்து நிரந்தரமாக டீஆக்டிவேட் ஆக செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வோடஃபோன் ஐடியாவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேம் தான். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் வரலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்டு நீங்கள் ரீசார்ஜ் செய்யலனாலும் ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு நீங்கள் வந்து குறைந்தது நாற்பத்தொம்போது திட்டத்தில் வந்து நீங்கள் ரீசார்ஜ் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா மட்டும்தான் உங்களுடைய கார்டு வந்து டீஆக்டிவேட் செஞ்சு வேற ஒருத்தருக்கு வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பிஎஸ்என்எல் அப்படின்னு பார்த்தோம்னா பிஎஸ்என்எல் தான் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான பலன்களை தரதா சொல்லியிருக்காங்க. அதாவது பிஎஸ்என்எல் சிம் வைத்திருப்பவர் அதிகபட்சமாக நூற்றி எண்பது நாட்கள் வரை ரீசார்ஜ் செய்யாமல் வைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆறு மாதம் வரையிலும் நீங்கள் பிஎஸ்என்எல் சிம் வச்சுருந்தீங்கன்னா ரீசார்ஜ் செய்யலனாலும் உங்களுடைய கார்டு வந்து டீஆக்டிவேட் ஆகாது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்டு வந்து டீஆக்டிவேட் ஆகிட்டு மார்க்கெட்டில் வேறு ஒருத்தருக்கு வழங்குற மாதிரி வரும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.